ஜீவனுள்ள தேவனே வாரும், ஜீவ பாதையிலே நடத்தும். ஜீவனுள்ள தேவனே வாரும், ஜீவ பாதையிலே நடத்தும். ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பேர என்னை நடத்தும். ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பேர என்னை நடத்தும். தேவனே நீர் பெரியவர், தேவனே நீர் பரிசுத்தர், தேவனே நீர் நல்லவர், தேவனே நீர் வல்லவர். ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பேர என்னை நடத்தும். ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பேர
கிறிஸ்துவுக்குள் மிக பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் அறிந்திருக்கின்றபடி நமது ஆலய கட்டுமான பணி மிக சிறப்பாக நேர்த்தியாக நடைபெற்று வருகின்றது. இதுவரையிலும் ஆண்டவர் இதற்கான தேவைகளை மிக நேர்த்தியாக ஆச்சரியமாக நமக்கு சந்தித்து தந்திருக்கின்றார்.
வாக்குத்தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உண்மையானவரே, வாக்குத்தத்தம் செய்த கர்த்தரே,
ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்பொழுது காங்கிரீட் போடுகிற பணியானது நடைபெற்று வருகின்றது.
வாக்கு மாறா உண்மையானவரே,
நாம் அறிந்திருக்கின்றபடி இந்த மாத இறுதிக்குள்ளாக இந்த பணிக்காக சுமார் பதினாறு லட்சம் தேவை என்பதை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். ஆனால் இன்றைய நாளின் வங்கி கணக்கின் இருப்பிலே நாம் பார்ப்போம் என்று சொன்னால் சுமார் ஒரு லட்சத்து பதிமூணாயிரம் மாத்திரமே அந்த வங்கி இருப்பிலே இருக்கின்றது. ஒரு மனுஷீக பிரகாரமாக நாம் யோசித்து பார்ப்போம் என்று சொன்னால் இந்த மாத இறுதிக்குள்ளாக இந்த பதினாறு லட்சத்தை நாம் எப்படி எட்டிவிட முடியும் என்று சொல்லி சில நேரங்களிலே சில கேள்விக்கணைகள் நம்முடைய மனதிலே எழும்புகின்றது. ஆனால் விசுவாசத்தின் பாதையிலே தான் இந்த மாபெரும் பணியை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அந்த விசுவாச கண்ணோட்ட கண்ணோட்டத்தோடு இந்த காரியத்தை நாம் நிறைவேற்றி வருகின்றோம். தேவன் எப்படியாகிலும் இந்த காரியத்தை நமக்கு சந்தித்து தருவார் என்று சொல்லி கர்த்தருக்குள்ளாக நான் நாங்கள் விசுவாசிக்கின்றோம். ஆகவே இதுவரையிலும் இந்த ஆலய கட்டுமான பணிக்காக கொடுத்த உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உங்களை இதுவரையிலும் கொடுக்காதவர்களும் இந்த மாத இறுதிக்குள்ளாக உங்களுடைய பங்களிப்பை செலுத்த வேண்டும் என்று சொல்லி உங்களை நாங்கள் அன்பாய் வேண்டி கேட்டுக்கொள்ளுகின்றோம். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், உங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் எல்லா இடத்திலும் இந்த மாபெரும் காரியத்தை தெரியப்படுத்தி அவர்களை நீங்கள் ஊக்கப்படுத்தும்படியாக, உற்சாகப்படுத்தும்படியாக உங்களுக்கு நாங்கள் அன்போடு அழைப்பு கொடுக்கின்றோம். வேதம் இவ்வாறாய் சொல்லுகிறது. சங்கீதம் அறுபத்தி ஐந்து இரண்டிலே, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரிடத்திலே வருவார்கள் என்று சொன்ன அந்த ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் ஜெபத்தின் மூலமாகவே இந்த மாபெரும் பணியை செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சுய முயற்சினாலும் நம்முடைய பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, கர்த்தருடைய கிருபை நம்மை இதுவரையிலும் தாங்கி வருகிறது. ஆகவே அந்த விசுவாசத்தோடு இந்த மாபெரும் பணியை நாங்கள் தொடர்ந்து இருக்கின்றோம். நீங்களும் இணைந்து இதற்காக திருச்சபையாக ஜெபிக்க கொடுக்க உங்களை அன்போடு கூட நாங்கள் அழைக்கிறோம். தேவன் தாமே அப்பேற்பட்ட கிருபைகளை நம் ஒவ்வொருவருக்கும் தந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.
நொந்துருகி வந்த மக்கள் மேல் நேசாவி வீச செய்குவீர். நொந்துருகி வந்த மக்கள் மேல் நேசாவி வீச செய்குவீர்.